Periyazhvar Thirumozhi முதல் பத்து ஏழாம் பதிகம் இரண்டாம் பாசுரம். செக்கரிடை நுனிக்கொம்பில் தோன்னும் சிறுபிறை முளைப்போல் நக்க செந்துவர் வாய்த்திண்ணை மீதே நளிர்வெண் பல்முளையிலக அக்கு வடமுடுத்தாமைத்தாளி பூண்ட அனந்த சயனன் தக்கமாமணிவண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. பாசுர விளக்கம். கண்ணபிரானுடைய சிவந்த வாயிலே முழுவதுமாக வெளிவராமல் ஒரு முளை போலே வந்திருக்கக்கூடிய அந்த பற்கள் அது எப்படி இருக்குமென்னால் செவ்வானத்தில் தோன்றுகின்ற குளிர்ந்த பிறை நிலா போலே இருக்குமாம். அப்படி அந்த பற்கள் வெளியே தெரியும்படி சிரித்து கொண்டும் சங்குமணி வடம் என்று சொல்லக்கூடிய மணிகளை சேர்த்து செய்யக்கூடிய ஒரு ஆபரணம் அதை இடுப்பிலே அணிந்து கொண்டும் ஆமையின் வடிவத்தில் செய்யப்பட்ட தாலியை கழுத்தில் அணிந்து கொண்டவனும் திருவனந்தாழ்வான் மேலே படுப்பவனும் நீல மணி போன்ற நிறத்தை உடையவனும் வசுதேவனுடைய பிள்ளையுமான இந்த கண்ணபிரான் எனக்காக தளர்நடை நடக்க வேணும் என்று அந்த கண்ணனை பிரார்த்திக்கிறாள் யசோதை.